வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கல்வியின் துவக்கம் பள்ளியிலா, தாயின் கர்ப்பத்திலா? இதை இப்போது நாம் சிந்திக்கப் போகிறோம். கரு தாயின் கர்ப்பத்தில் வளர்கின்ற காலத்தில் தாய் பெறுகின்ற அனுபவங்களை பொறுத்து குழந்தையின் பிறவி குணம் அமைகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இதற்கு ஆதாரமாக இரண்டு நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கலாம். முதலாவதாக மகாபாரதத்திலே சுபத்ரையின் கர்ப்பத்தில் அபிமன்யு வளர்கின்ற போது தனுர்வேதங்களை அர்ஜுனன் கற்றுத்தருகிறான். அந்த குழந்தை கர்ப்பத்திலிருந்தே எல்லாவற்றையும் கேட்கிறது. ஒரு நாள் அர்ஜுனன் பத்ம வியூகத்தை பற்றிய விளக்கத்தை சொல்லி, எதிரிகள் பத்ம வியூகத்தை அமைத்துவிட்டால் அதை உடைத்து உள்ளே பிரவேசிப்பது எப்படி என்பதை சொல்லித் தருகிறான். பிறகு வியூகத்தை உடைத்து உள்ளே போன பிறகு ஒருவேளை மீண்டும் வியூகம் அடைக்கப்பட்டு விட்டால் உள்ளே இருந்து எப்படி அதை உடைத்து கொண்டு வெளியே வருவது என்பதையும் சொல்லித் தருகிறேன் என்கின்ற போது கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். என்ன அர்ஜுனா, குழந்தைக்கு இப்போதே தனுர்வேதங்களை கற்றுத் தருகிறாய், அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப காலம் இருக்கு, வா போகலாம் என்று அழைத்து சென்று விடுகிறார். பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு குருட்சேத்திர யுத்தம் வருகிறது. அதில் அபிமன்யுவும் கலந்து கொள்கிறான். ஒரு நாள் அமைக்கப்படுகின்ற வியூகம் பத்ம வியூகம். அந்த இடத்திலே அர்ஜுனன் இல்லாதவாறு காட்சியை அமைத்திருக்கின்றார் வியாச பகவான். மற்ற பாண்டவர்களுக்கும் அவர்களோடு இணைந்த ஏழு அக்ரோணி சேனைகளுக்கும் யாருக்குமே வியூகத்தை உடைக்க தெரியாது. வியூகம் உடைக்காமல் யுத்தம் எப்படி செய்ய முடியும்? எனவே பீமனும் தர்மனும் சொல்கிறார்கள், அபிமன்யு நீ வந்து வியூகத்தை உடை. இவன் சொல்கிறான், பெரியப்பா எனக்கு உடைக்க மட்டும்தான் தெரியும், உள்ளே போய்விட்டால் வெளியே வர தெரியாது என்றான்.
இவர்கள் சொன்னார்கள், நீ வியூகத்தை உடைத்து உள்ளே பிரவேசிக்கின்ற போதே உன்னோடு தொடர்ந்து நாங்களும் வந்து விடுவோம், அதனால் வியூகம் அடைபட்டு விட்டால் என்ற கேள்விக்கு இடமில்லை என்று தர்மன் கூற, உடனே அபிமன்யு வியூகத்தை உடைத்து உள்ளே பிரவேசிக்க போகிறான். அவன் உள்ளே போன உடனேயே ஜெயத்ரதன் வியூகத்தை மறுபடியும் அடைத்து விடுகிறான். உள்ளே போன அபிமன்யு துணை இல்லாமல் தனியாக சிக்கி ஆறு மகாதர மகாரதர்களுடைய கையிலே அவன் இறந்து போகிறான் என்பதை ஒரு கதையாக நாம் பல காலம் கேட்டிருக்கிறோம். இதிலே சில கேள்விகளை எழுப்பினால்தான் நமக்கு என்றைக்கு தேவையான சில கருத்துக்கள் கிடைக்கும். கர்ப்ப காலம் என்பது பத்து மாதம் என்று நாம் பொதுவாக சொன்னாலும் அது முன்னூற்றி ஆறு நாட்கள் அல்ல, இருநூற்றி எண்பது நாட்கள் தான். அதாவது ஒன்பது மாதம் பத்து நாள். இந்த இருநூற்றி எண்பது நாட்களில் தனுர்வேதங்களை கற்றுக் கொடுத்த அர்ஜுனனுக்கு அந்த குழந்தை பிறந்து பதினாறு வயது வரை வளர்கின்ற வரைக்கும் பத்மவியூகத்திலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு நேரமில்லையா, அல்லது அபிமன்யுவுக்கு அதை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் வரவில்லையா? இந்த கேள்விகளை சிந்தித்தால்தான் இதன் தத்துவம் புரியும். மக்கள் சிந்திக்காவிட்டால் பரவாயில்லை, கதா காலட்சேபம் செய்கிறார்கள் வராது, அவர்களாவது யோசித்திருக்க வேண்டும். அவர்களும் யோசிக்காமல் இப்படியே காலங்காலமாக கதை பாடுகிறார்கள். என்ன கருத்து வியாச பகவான் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை வேதாத்திரி மகர்ஷியின் தத்துவத்தோடு இணைந்து பார்க்கின்ற போதுதான் அந்த ரகசியம் வெளிப்படுகிறது. அது என்ன? பத்மம் என்றால் தாமரை, லோட்டஸ் போன் என்று அது ஆங்கிலத்திலே சொல்லப்படும். யோகாசனங்களில் பத்மாசனமும் ஒன்று. இங்கே பத்ம வியூகம் என்று தனுர்வேதம் பேசுகிறது. அதாவது இடுப்பு பகுதியில் அமைந்துள்ள கருமையம் ஆத்மா என்று பொருள். இந்த பத்ம வியூகத்தில் பிரவேசிக்கவும் வெளிவரவும் அர்ஜுனனுக்கு தெரியும் என்பது குறிப்பு. காரணம், ஆத்மாவுக்குள் பிரவேசிக்க மனிதன் தவம் செய்திருக்க வேண்டும். வனவாச காலத்திலே தவம் செய்தான் என்ற குறிப்பு அர்ஜுனனுக்கு மட்டும்தான் உண்டு.
தவம் செய்தவர் மட்டுமே கருமையத்தில் பிரவேசிக்க முடியும். அதில் உள்ள ஆறு குணங்களான காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் இவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் வாழவும் முடியும். அர்ஜுனன் தவம் செய்ததனால் பத்மயுகத்தில் பிரவேசிக்கவும் முடியும், வெளிவரவும் தெரியும். ஆனால் அபிமன்யு தவம் செய்ததாக குறிப்பு இல்லை. அர்ஜுனன் சொல்லிக் கொடுத்ததை வைத்து உள்ளே போனான். வெளியே வர தெரியாததால் துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன், கர்ணன், கிருபர், கிருதவர்மன், துரியோதனன் என்ற ஆறு மகாரதர்கள், அதாவது காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் என்ற ஆறு தீய குணங்கள் அபிமன்யு என்ற ஆத்மாவை கொன்றுவிடுகின்றன. ஆத்மாவை புரிந்து கொள்ளவில்லை என்றால் பத்மயுகத்தில் சிக்கி மக்கள் மாண்டு விடுவார்கள் என்பதைத்தான் வியாச பகவான் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ ஆத்மாவை பற்றி அறிய வேண்டும் என்ற கருத்து மட்டும் அல்லாமல் தாயின் கர்ப்பத்தில் வளர்கின்ற போதே அனுபவங்களை பெறுகிறது என்ற கருத்தும் இங்கே சுட்டப்படுகிறது. கரு பெறுகின்ற முதல் அனுபவத்தில் தொடங்கி கர்ப்பத்தில் வளர்கின்ற காலம் முழுவதும் தாய் பெறுகின்ற அனுபவங்கள் எல்லாம் கருவில் புதுப்பிக்கப்படுகின்றன. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே என்றார் கவிஞர் பூவை செங்குட்டுவன். அன்னை மட்டுமே வளர்க்கின்ற காலம் கர்ப்ப காலம். பிரசவமான பிறகு தந்தை, உறவினர்கள் எல்லோரும் தான் வளர்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, மூன்று வயது முதல் அதனுடைய மெய்வாய், கண்மூக்கு, செவி என்ற இந்திரியங்கள் வழியாக பெறுகின்ற சுய அனுபவங்களும் பதிகின்றன. இன்னும் பள்ளி, கல்லூரி, வெளி உலகம் இங்கெல்லாம் பெறுகின்ற அனுபவங்களால் ஆத்மாவில் உள்ள பதிவுகள் மேலும் புதுப்பிக்கப்படுகின்றன. கரு உருவான காலத்தில் ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும் என்ற கருத்தும் இதிலே காட்டப்படுகிறது. அதிகமாக இனிப்பு சாப்பிட்டு, திரைப்படங்களை பார்த்து, டிவி பார்த்து எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தால் பிறக்கப் போகின்ற குழந்தையும் சோம்பேறியாகத்தான் இருக்கும். பிறகு அதை போய் டிவி பார்க்காதே, சினிமா பார்க்காதே, ஊர் சுத்தாதே என்று சொன்னால் கேட்குமா? இந்த சனியனை பெற்றுவிட்டு நாம் படும் பாடு என்பார்கள் பெற்றோர்கள். இந்த சனியனுக்குள் அந்த பதிவு அவ்வளவு ஸ்திரமாக வேலை செய்கிறது என்றால் அதை ஊக்கப்படுத்தியது யார்? இதே போல இன்னொரு அற்புதமான புராண கதை, தசாவதார தத்துவத்தில் நரசிம்ம அவதாரம். ஹிரண்யனின் மனைவி ரேணுகாதேவி கருவுற்ற போது ஹிரண்யன் சொல்லுவான், இனி நீ அரண்மனையில் இருக்கக்கூடாது, உனக்கென்று தனியாக ஒரு நந்தவனத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன், உனக்கு துணையாக நாரதரை அனுப்பி வைக்கிறேன், பிரசவத்திற்கு பிறகு அரண்மனைக்கு வா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஏன் என்றால் அரண்மனை அரசியல் என்பதெல்லாம் சிக்கல் பிரச்சனைகள் நிறைந்த இடம். ஒரு கரு அங்கு வளர்ந்தால் பல வகை பிரச்சனைகளோடு சேர்ந்து தான் வளரும். எனவே ஒரு கரு வளர வேண்டிய இடம் அமைதியும் ஆனந்தமும் கூடிய ஒரு நந்தவனம், ஆர்ப்பாட்டம் இல்லாத தெய்வீகமான இடத்திலே கரு வளர வேண்டும். அது வளர்கின்ற போது அது வாழ்வதற்கு உற்ற துணையாக தெய்வீகத்தை அறியக்கூடிய ஆற்றலை அதற்கு சொல்லித் தரவும் வளர்க்கவும் வேண்டும். நாரதர் தெய்வத்தின் சிறப்புகளை விளக்குகிறார். கர்ப்பத்தில் உள்ள பிரகலாதன் கேட்டுக்கொண்டே வளர்கிறான். பிரசவமான பிறகு இரண்யன் நான் தான் கடவுள் என்ற கருத்தை மகனே ஏற்கவில்லை. எத்தனை சோதனைகளை கொடுத்த போதும் அவன் அந்த இறை நம்பிக்கையிலிருந்து சற்றும் மாறவே இல்லை. இப்போ சமுதாயத்தில் தெய்வ நம்பிக்கை எப்படி இருக்கிறது? எல்லாம் ஊசலாடுகின்ற பக்தி தான். நம்முடைய தேவைகள் நடைபெ நிறைவேறவில்லை என்றால் கடவுளை மாற்றுகிறோம். ஒரு கட்டத்தில் மதத்தையே கூட சில பேர் மாற்றிக்கொள்கிறார்கள். தாயின் கர்ப்பத்தில் ஒரு சிசு வளர்கின்ற காலம் வெறும் கர்ப்ப காலம் மட்டுமல்ல, அது ஒரு வேடிக்கை காலம் மட்டும் அல்ல, அது ஒரு வேள்வி காலம். எப்படி முனிவர்கள் வேள்வி ஏற்றுவார்களோ அதுபோல் தாயானவள் ஏற்ற வேண்டிய வேள்வி அந்த ஒன்பது கால மாதம் கர்ப்ப காலம்.
பொறுப்புணர்ச்சியோடு இருந்து வளர்க்க வேண்டும் என்ற கோட்பாட்டைத்தான் இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் காட்டுகின்றன. ஆரோக்கியமான உணவு, தெய்வீகமான சிந்தனைகள், விஞ்ஞான நுட்பங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி, தொழில், இப்படி பல துறைகளில் அறிவை செலுத்தி சிந்திக்க வேண்டும். இதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை குடும்பமும் சமுதாயமும் கருவுற்ற பெண்களுக்கு அமைத்து தர வேண்டும். எந்த பதிவும் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கு பிறவி குணமாக மாறும் என்பது சமுதாயத்திலே வலியுறுத்தப்பட வேண்டும். வேண்டாத செய்திகள், காட்சிகள் இவற்றையெல்லாம் குழந்தைக்கு அறிமுகப்படுத்தவே கூடாது என்ற பொறுப்புணர்ச்சி கர்ப்பிணி பெண்களுக்கு வேண்டும். நல்லதையே பார்ப்பது, நல்லதையே பேசுவது, நல்லதையே சிந்திப்பது என்ற வகையில் கருவை வளர்த்தால் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் பிரகலாதனைப் போல, அபிமன்யுவைப் போல அற்புதமான சந்ததிகளாக இருக்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கையும் வளம் பெறும். எனவே இதை புரிந்து கொண்டு நம்முடைய ஞானிகளும் சித்தர் பெருமக்களும் நமக்காக விட்டு சென்ற பொக்கிஷம் தத்துவங்கள், இவற்றை புரிந்து நமது வாழ்க்கையிலே பயன் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.